நம்ம ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி ஏன் கொண்டாடுறோம்னு தெரியுமா? பழைய காலத்துல பூமாதேவிக்கும் வராக பெருமானுக்கும் பிறந்தவன் தான் நரகாசுரன். அவனுக்கு மிகுந்த வீரமும் சக்தியும் இருந்துச்சு. தவம் செய்து பிரம்மனிடமிருந்து என்னை மனிதன் யாரும் கொல்ல முடியாது என்ற வரம் பெற்றான். அதனால் அவன் அகந்தையுடன் உலகையே அச்சுறுத்த ஆரம்பித்தான். அவன் தேவர்களிடமிருந்து ஆயிரக்கணக்கான பெண்களை பறித்து கொண்டு சிறையில் அடைத்தான். மேலும் ராவணன், கும்பகர்ணன் போன்ற அசுரர்களையும் விட மோசமாக நடந்து கொண்டான். இதை சகித்து கொள்ள முடியாமல் தேவர்கள் எல்லோரும் பகவான் கிருஷ்ணனை நாடினார்கள். அப்போது கிருஷ்ணன் தனது துணைவி சத்யபாமாவுடன் சேர்ந்து நரகாசுரனுக்கு எதிராக போராடினார். சத்யபாமாவின் வில்லம்புகளும் கிருஷ்ணனின் சக்கராயுதமும் சேர்ந்து நரகாசுரன் தோற்கடிக்கப்பட்டான். தன் இறுதி நேரத்தில் நரகாசுரன் கிருஷ்ணனிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தான். என் மரண நாள் மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் இறப்புக்கு யாரும் அழக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. அவர்கள் அந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சொன்னான். அதற்கு கிருஷ்ணன் சம்மதித்தார். அன்றைய தினம் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் விளக்குகள் ஏற்றி, இனிப்புகள் செய்து, பட்டாசுகள் வெடித்து தீமையை வென்ற வெற்றியை கொண்டாடினார்கள். அதுவே இன்று வரை நாம் தீபாவளி பண்டிகை என்று கொண்டாடி வருகிறோம்.